கருப்பு சாயம் பூசக்கூடியவர்கள் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்ற கருத்தில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2416. நீங்கள் குறிப்பிடக்கூடிய கருத்திலான ஹதீஸ் வந்து அபுதாவூத், நசாயி உள்ளிட்ட நிறைய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவாகி இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக என்ன இடம்பெற்றிருக்குனாக்கா, கௌமுன் யஹ்திபூன பிஹாத சவாதி ஆஹிர ஜமானி கஹவாசிலில் ஹமாமி லா யரிஹூன ராஹியத்தல் ஜன்னா. புறாவினுடைய கழுத்தில் உள்ள கருப்பு கலரை போன்று சாயத்தை பூசிக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் இறுதி காலத்தில் வந்து தோன்றுவாங்க. அவர்கள் வந்து சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டாங்க என்று இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸ் வந்து நாம் வாசித்தது வந்துட்டு நசாயில இருக்கு, மற்ற இடங்களில் இருக்கு. இது வந்துட்டு அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சரியான ஒரு செய்தி தான். அப்போ இந்த ஹதீஸை வச்சு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, கருப்பு சாயம் பூசக்கூடாது என்பதுக்கு ஆதாரமாக இந்த ஹதீஸ் இருக்கு. எனவே நம்ம வந்து கருப்பு சாயம் பூசுவது ஹராம் என்று சொல்றாங்க. இந்த ஹதீஸ் மேம்போக்காக நம்ம வந்துட்டு வாசித்தோம் அப்படின்னாக்கா கருப்பு கலர் வந்துட்டு டை அடிக்கிறது ஹராம் என்பது போல விளங்கும். ஆனால் கொஞ்சம் வந்து கவனித்து அந்த வாசகத்தை நம்ம வந்துட்டு யோசிக்க, ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இப்போ இல்லாத இறுதி காலத்துல தோன்ற இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தாரை பற்றி வர்ணனை அது. அதுல வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து புறாவினுடைய கழுத்துல உள்ள அந்த கருப்பு கலரை போல சாயத்தை என்ன செய்வாங்க, அவங்க வந்துட்டு பூசிக்கொள்ளக்கூடிய கூட்டமாக அவங்க இருப்பாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அவங்க தான் வந்துட்டு சுவனத்தின் வாடையை நுகர மாட்டாங்கன்னு இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ் வந்து எதை சொல்லுது அப்படின்னாக்கா, இறுதி காலத்துல தோன்றக்கூடிய ஒரு கூட்டத்தாரை பற்றியும் அவர்கள் வந்து அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்களை அறிந்து கொள்வதற்காக என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக தான் இந்த ஹதீஸ்லிருந்து நம்ம இந்த அர்த்தத்திலிருந்து கூட என்ன செஞ்சுக்கலாம், விளங்க முடியும். இந்த ஹதீஸ்ல வந்து கருப்பு கலர் ஹராம் என்ற வாசகம் கிடையாது. மாறாக அந்த மக்களினுடைய அவர்களுடைய அடையாளத்தை விவரிக்கக்கூடிய ஒன்று. அந்த மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, கருப்பு சாயம் பூசக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க அதை வச்சு நீங்க அடையாளம் கண்டு கொள்ளலாம், அவங்க வந்துட்டு நரகம் செல்வாங்க அப்படிங்கிறத நான் இந்த ஹதீஸ்ல நம்ம விளங்க முடியுமே தவிர, கருப்பு கலர் பூசி கொள்றாங்க அதன் காரணத்தினால நரகம் போறாங்கன்னு வாசகம் இல்லை. புறாவினுடைய கழுத்துல உள்ள அந்த கருப்பு நிறத்தை போன்ற கருப்பு சாயத்தை பூசிக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் இறுதி காலத்துல தோன்றும் என்றுதான் இருக்கு. இது விளங்கி கொள்வதற்கு இதை போன்ற மற்ற ஹதீஸும் கூட நம்ம பார்க்கலாம். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து புகாரில 7562ஆம் இலக்கத்தில் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி சொல்றாங்க, ஒரு கூட்டம் வந்து தோன்றுவாங்க, அவங்க வந்து குர்ஆனை வந்து ஓதுவாங்க, ஆனா அவங்களுக்கு வந்துட்டு அவர்களுடைய நெஞ்செலும்புகளை தாண்டி அது செல்லாது அப்படின்ற அவங்க வர்ணனையை சொல்லிட்டு வரும் பொழுது அவங்க அப்போ நபி இப்படிப்பட்ட நிலையில் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லும்பொழுது சஹாபாக்கள் கேட்குறாங்க, கீழே மா சீமாஹும், அவங்களுடைய அடையாளம் என்ன, எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நபிசாசம் சொல்கிறாங்க, சீமாஹும் அத் தஹ்லீக், அவங்க வந்துட்டு மொட்டை அடிக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க, அதாவது முடியை சிரைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க என்ற கருத்தில் சொல்கிறாங்க. அப்போது இந்த ஹதீஸில் வந்துட்டு ஒரு கூட்டத்தாரை பற்றி சொல்லப்படுது, தீய கூட்டத்தார் தான், நரகத்துக்கு செல்லக்கூடிய கூட்டத்தார் என்று விளங்கக்கூடிய வகையில் தான் இந்த வாசகமும் இருக்கு, வர்ணனையும் இருக்கு. அந்த ஹதீஸை முழுசாக வாசிச்சு பாருங்க. அப்புறம் அப்படிப்பட்ட கூட்டத்தார் வந்து அவங்க வந்து முடியை சிரைக்கிறாங்கிறதுக்காக வந்துட்டு நரகத்துக்கு போவாங்கன்னு ஹதீஸ் விளங்குவோமா, அல்லது அவர்களுடைய அடையாளம் அப்படின்ட்டு நம்ம விளங்குவோமா? அடையாளம் தான் அந்த சஹாபாக்களும் கேட்குறாங்க. அடையாளத்தை வர்ணனை செய்கிறாங்களே, எப்படி அவங்கள எப்படி இருப்பாங்கனாக்கா, அவங்க வந்துட்டு மொட்டை அடிக்கக்கூடியவங்க, அதாவது முடியை வந்துட்டு முற்றிலும் ஷேவ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்ற ஒரு வர்ணனை இருக்குல்ல, அப்படிதான் இந்த ஹதீஸ்ல இருக்கே தவிர மொட்டை அடிக்கிறதுனால முடியை முற்றிலுமா மழிப்பதன் காரணத்தினால அவங்க நரகத்துக்கு போவாங்க, அதனால அவங்க கெட்டவங்க கிடையாது, அடையாளத்துக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் ஒரு அடையாளமாக வந்துட்டு இந்த ஹதீஸை சொல்லப்பட்டிருக்கு என்று தான் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு சாரா அறிஞர்கள் அந்த மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க. இது ஏற்புடையதாகவும் இருக்கு. இது வந்துட்டு முதலாவது விளக்கம், இந்த ஹதீஸினுடைய விளக்கம். ஏன்னா அறிவிப்பாளர் தொடர்ந்தியாக நம்ம சொல்லியாச்சு, அதுல ஒரு குழப்பமும் கிடையாது, அது சரியான ஹதீஸ் தான். அந்த கருத்து ரீதியாக பார்க்கும் பொழுதும் கூட கருப்பு கலர் அடிக்கக்கூடாது என்று ஹராம் என்று கிடையாது. வரவிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தார் அவங்க வந்து கருப்பு கலர்ல வந்துட்டு டை அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க நரகத்துக்கு செல்வாங்கன்னு இருக்கு. கருப்பு கலர் பூசுவது ஹராமன்ட்டு என்றோ வாசகம் வந்துட்டு இதுல இல்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அடுத்து வேற என்ன இந்த ஹதீஸில் உள்ள அந்த செய்தியில நமக்கு என்ன நம்ம கவனிக்க கடமைப்பட்டிருக்கோம்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு புறாவினுடைய கழுத்து பகுதி, வயிற்று பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருப்பு கலருங்கிறாங்க. அப்போ நபித்துவத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தை வந்து ஹராம் ஹலால் சொன்னாலும் தெளிவாக தெளிவுபடுத்தக்கூடிய வார்த்தையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவாங்க எப்பவுமே. புறா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கணக்கு நம்ம நூற்று கணக்குல அவ்வளோ வகைகள் இருக்கு. மஸ்ஜித் நபவியில இப்போ இன்னைக்கு கூட புறா கூட நீங்க எடுத்துக்கோங்க, மதீனா மாநகரில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசிச்சாங்க இல்லையா, அங்க இருக்கிற புறா கூட எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு எத்தனையோ வகைகள்ல புறா இருக்கு. சில இடத்துல சில புறாக்கு வந்து கருஞ்சிவப்பு இருக்கும், கிரீன் கலர் இருக்கும், பிளாக் மாதிரி இருக்கும், கிரே இருக்கும், நிறைய கலர் இருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழப்பக்கூடிய வகையிலான வார்த்தைகள் ஹராம் ஹலால் விஷயத்தெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்போ அதுவும் வந்துட்டு ஒரு குழப்பம் தரக்கூடிய வகையில இருக்கு. நீங்க புறாக்களை எடுத்து நீங்க பாருங்க, கூகுள்ல நீங்க வந்துட்டு பிஜன்ஸ் அப்படின்னு அடிச்சு நீங்க பாத்தீங்கனாலே ஏகப்பட்ட ஷேடுகள் இருக்கு. அப்ப எந்த ஷேடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த குறிப்பிட்ட கலரை வந்துட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு என்ன செய்யுது, குழப்பம் நிச்சயமாக ஏற்படும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தைகள் வந்து ஹராம் ஹலால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், புரியக்கூடிய வகையில் இருக்கும். காகத்தை போல காக்கா போலன்னு சொல்லிட்டு போயிடலாமே, கருப்பு அப்படின்னு டார்க் கலர் தான் அப்படின்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருப்பாக இருக்கக்கூடிய எத்தனையோ பிராணிகள் இருக்கு, அதை அவங்க சொல்லிடலாம். அல்லது புறாவில் உலகத்துல ஒரே ஒரு வகையில தான் புறா இருக்கு, அந்த புறாக்கள் எல்லாத்துக்குமே கருப்பாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி நிலையும் இல்லை. எனவே இந்த ஹதீஸில் உள்ள அந்த செய்தி, இந்த இந்த புறாவினுடைய கழுத்து பகுதியில் உள்ள கருப்புன்னு சொல்லப்படுதுல, அதுலேயும் வந்துட்டு விமர்சனம் செய்யப்படுது. எனவே இந்த ஹதீஸில் உள்ள அந்த செய்தி வந்துட்டு அறிவிப்பாளர் சரியா இருந்தாலும் இது குளறுபடி ஏற்பட்டிருக்கு இந்த ஹதீஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு விளங்குது. அது மிக மிக முக்கியமானதாக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இப்படிப்பட்ட கூட்டத்தார்கள் வந்துட்டு ஆஹிரா ஜமான் கடைசி காலத்துல வந்து தோன்றுவாங்க. அதாவது கியாமத் நாள் பக்கத்துல அந்த மாதிரியான டைம்ல இறுதி காலகட்டத்தில் தோன்றுவாங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நிலைமை அப்படிதான் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பொய்யை பேசக்கூடியவங்க கிடையாது, நடைமுறைக்கு மாற்றமாகவும் பேச மாட்டாங்க. எது உலக நடைமுறையில் இருக்கோ அதற்கு நேர் மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு பேச மாட்டாங்க. அதாவது ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு உங்களுடைய விரலை வந்து தீயில வைத்தால் அது உங்களுக்கு சுடாது என்று சொன்னாங்கன்னு அறிவிப்படுதுன்னு வைங்களேன். அறிவிப்பாளர்லாம் சரியா இருக்கு, பேச்சுக்கு சொல்றோம், அதை ஏத்துக்க முடியுமா? ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டாங்களே, நடைமுறைக்கு மாற்றமாக சொல்ல மாட்டாங்களே. அதே மாதிரிதான் இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இறுதி காலத்தில் தோன்றுவாங்கன்னு இருக்கு. ஆனா நிலைமை அதுதானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மாறாக எத்தனையோ வந்துட்டு சஹாபாக்களையும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கருப்பு கலர் அடிக்கக்கூடியவங்களாவே இருந்திருக்கிறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கெல்லாம் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தவங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா கருப்பு கலரை பூசக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி வந்து நமக்கு வந்துட்டு முசன்னஃப் அபி ஷைபா என்ற நூலில் வந்து நம்மால காண முடியும். ஹசன் இப்னு அலி, அதே போல ஹுசைன் இப்னு அலி, முஹம்மது இப்னு அலி, மூன்று பேரும் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய பசங்க தான், மகன்மார்கள் தான். அவங்க எல்லாருமே வந்துட்டு கருப்பு கலர் டை அடிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்ற அந்த செய்தி வந்து முசன்னஃப் அபி ஷைபால இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஏற்க தகுந்த அந்த அறிவிப்பாளர் தொடர் கொண்டு தான் இடம்பெற்றிருக்கு. எனவே அவங்க மட்டும் இல்லாம இன்னும் பார்த்தீங்கன்னா மற்ற நிறைய சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த கருப்பு கலர் அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, சஅத் இப்னு அபி வக்காஸ் என்ற அந்த சஹாபியும் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா கருப்பு கலர் அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இமாம் இப்னு ஜவுசி அவங்க வந்துட்டு சொல்றாங்க. இது இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த புகாரில் வரக்கூடிய 3748ஆம் ஹதீஸ்ல வந்துட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து ஒரு விஷயம் வர்ணனை வரும். அது அவங்களுடைய தலைமுடி வந்துட்டு வகான மஹ்தூபன் பில் வஸ்மதி. வஸ்மா என்பது ஒரு செடி. அதில் அது இப்போ எப்படி நம்ம மருதாணி யூஸ் பண்றோம் அந்த மாதிரி வந்துட்டு சாயம் எடுக்கக்கூடிய ஒரு சாயம் வந்து அதிலிருந்து தயாரிப்பாங்க, தலைமுடிக்கு எல்லாம் அடிப்பாங்க. அது வந்து வஸ்மாவின் மூலமாக வந்துட்டு சாயம் பூசுவாங்களே ஆனால் கருப்பு கலர் ஏற்படும். அப்போ அவங்க ஹுசைன் அவங்க வந்து கருப்பு கலர் அடிச்சிருக்காங்க என்பதற்கு இந்த ஹதீஸு வந்துட்டு ஆதாரமாக இருக்கிறது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே வந்துட்டு கருப்பு கலர் அப்படின்னு நம்ம கருப்பு கலருக்கு நெருக்கமான அல்லது கருப்பு அப்படின்ற ஒரு நிலை ஏற்படக்கூடிய வகையிலேயே அவங்க வந்துட்டு டை அடிச்சிருக்காங்க என்று விளங்கக்கூடிய வகையில் ஒரு ஹதீஸ் இருக்கு. இது புகாரியில் வருது, 3920ஆம் ஹதீஸு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அவங்களும் மதீனாவுக்கு வந்த பிறகு, ஹிஜ்ரத் செய்த பிறகு, வகான அசன்னு அஸ்ஹாபி அபூபக்கர், அபூபக்கர் அவங்க தான் அதிக வயசு கொண்டவங்களா இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லப்படுதுன்னா, ஃபகலஃபஹா பில் ஹின்னாயி வல் கதமி ஹத்தா கனா லவுனுஹா. அப்போ அபூபக்கர் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, அவருடைய முடி வந்து வெள்ளையா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப குறைவான முடி தான், ரொம்ப 1 2 அப்படின்னு சொல்லிடலாம். அது ஹிஜ்ரத் செய்து வரும்பொழுது எல்லாமே கருப்பு முடிங்கிற அளவுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடிகள் இருந்துச்சு, தலைமுடி தாடியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அபூபக்கர் அவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமான வயசா இருந்தாலும் அவங்களுக்கு அதிகமான முடிகள் வந்துட்டு வெள்ளையா இருந்துச்சு. அந்த வெள்ளையை அகற்றுவதற்காக என்ன செய்யறாங்கன்னா, அபூபக்கர் அவர்கள் வந்துட்டு மருதாணி மற்றும் கத்தம் அப்படிங்கிற ஒரு, அதுவும் வந்துட்டு மருதாணி போல ஒரு செடி தான், சாயம் அதிலிருந்து தயாரிப்பாங்க, சாயம் பூசிக்குவாங்க. அப்போ அதையும் இதையும் சேர்த்து, என்னது மருதாணி மற்றும் கத்தம் இரண்டையுமே சேர்த்து அவங்க வந்துட்டு டை அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. இது ரெண்டுமே சேர்த்துனா என்ன கலர் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சிவப்பு ஏற்படும், கருப்பு ஏற்படும், கருஞ்சிவப்பு ஏற்படும். இது எல்லாம் வந்து ஒரு நிறம்னு சொல்ல முடியாது. சிலர் தமிழ் மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது கருஞ்சிவப்புன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க, அப்படி கிடையாது. அது வந்துட்டு அந்த ஆக்சுவல் கலருங்கிறது வந்துட்டு நீங்க ஹென்னா, அதாவது அந்த மருதாணி எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துறீங்க, கத்தம் அப்படிங்கிற அந்த செடி இருக்குல்ல, அது எவ்வளோ அளவுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்க என்பதை பொறுத்து brownish colour, dark brown, dark red, ரெட்டும் பிளாக்கும் சேர்ந்து இந்த மாதிரி பல நிறங்கள் மாறும். பிளாக்கும் கூட வரும். அதாவது கத்தம் வந்துட்டு பிளாக் கலர் கொடுக்கக்கூடியது. இந்த என்ன சொன்ன அந்த மருதாணிங்கிறது வந்துட்டு ரெட்டு கலர் நம்மளுக்கு எல்லாம் நமக்கு தெரியும், அது பார்த்துருக்குறோம், உபயோகிக்கக்கூடிய ஒரு பொருள் தான். மருதாணிங்கிறது வந்துட்டு ரெட்டிஷ் ஆரஞ்சு அந்த கலர் கூடியது. அப்போ இதுல வந்து கத்தம்னுடைய அந்த ப்ரொபோர்ஷன், அதனுடைய குவான்டிட்டி அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா கருப்பு கொடுத்துரும். அப்போ அந்த மாதிரியான கலரை நபிசுவசம் காலத்திலேயே அபூபக்கர் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க, அதை நபிசுவசம் தடை செய்யல, அது ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க என்பது தெளிவாக விளங்குது. அது போக நசையில வரக்கூடிய ஹதீஸ் 5081ஆம் ஹதீஸ்ல, இன்ன அஹசன மா கய்யர்தும் பிஹி ஷைப அல் ஹின்னா வல் கதம், நீங்க உங்களுடைய முடியை வந்துட்டு நிறைய முடியை மாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களே சிறந்தவை எது அப்படின்னாக்கா மருதாணி மற்றும் கத்தம் என்று நபிசாசன் அவர்களே சொல்றாங்க. அப்போ இரண்டுமே சேர்த்து நாம வந்து பயன்படுத்தும் பொழுது பல வகை நிறங்கள் ஏற்படும். கருப்பு நிறமும் ஏற்படும். எப்போனா கத்தம் அதிகமாக போயிடுச்சுன்னா கருஞ்சிவப்பு மாதிரி ஏற்படும். நிறைய ப்ரொபோர்ஷன் இருக்கு, எல்லா வகையுமே பாசிபிலிட்டி இருக்கு. ஒரே ஒரு கலர் சொல்ல முடியாது. அதனுடைய எந்த பகுதி நீங்க மருதாணி அதிகமாக யூஸ் பண்றீங்களா, கத்தம் அதிகமாக யூஸ் பண்றீங்களா அப்படிங்கிறத பொறுத்து கலர் வந்துட்டு நிறைய கலர் வந்துட்டு ஏற்படும். அப்போ இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு கலர் வந்துட்டு மட்டும் கூடாது என்று இருந்தால் அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, அது மற்ற ஹதீஸ்ல இருக்கும். அப்படி இல்லாம இதுல வந்துட்டு ரெண்டையுமே சேர்த்து நீங்க யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க.
கத்தம்மை வந்துட்டு கொஞ்சமா யூஸ் பண்ணுங்க, ஹென்னா அதிகம், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்களா? அப்படிலாம் சொல்லலை. ரெண்டையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம், அவர்களுடைய முடிவு தான். அவங்கவுங்க எத்தனை வேணா ஹென்னாவை அதிகப்படுத்திக்கலாம், அதாவது மருதாணியை அதிகப்படுத்திக்கலாம், குறைவுபடுத்திக்கலாம், கத்தம் அதிகப்படுத்திக்கலாம், குறைவுபடுத்திக்கலாம், அவர்களுடைய விருப்பம் தான் என்று நம்ம விளங்கக்கூடிய வகையில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ இது எல்லாமே நம்மளுக்கு என்ன காட்டுது அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே கருப்பு கலர் சாயம்ங்கிறது பூசப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த அபு குஹாஃபாவுடைய செய்தி வச்சும் கூட இந்த கருப்பு சாயம் பூசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது அவங்களுக்கு நேர் எதிரான ஆதாரம் தான். ஏன்னா ஒரு முறை அதாவது அபு குஹாஃபா என்பவர் வந்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை, அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வரப்படுறாங்க. அவங்களுடைய தலைமுடி தாடி எல்லாம் வந்துட்டு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. அது அது ஹதீஸ்ல அதனுடைய வர்ணனை எப்படி வருதுனாக்கா, அபூபக்கருடைய தந்தையினுடைய தலைமுடியும் தாடியும் வந்து தும்பை பூவை போன்று வெள்ளையா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருந்திருக்கு. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, கையிரு ஹாதா பிஷையின், இது ஏதேனும் ஒன்று சாயத்தை வச்சு நீங்க என்ன செய்யுங்க, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு, இந்த கலரை மாத்துங்க. வஜிதனிபு சவாத், கருப்பை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க, ஆனா கருப்பை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுல கூட என்ன இடம் பெற்றிருக்குனாக்கா, மக்கள் எல்லாம் அந்த காலத்துல கருப்பை யூஸ் பண்ணக்கூடியவங்களாவும் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற காரணத்தினால கருப்பை தவிர்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க. கருப்பு அடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கு எப்போ, நபிசம் காலத்திலேயே. ஆனா இந்த ஹதீஸ்ல இப்ப நம்ம நசைன ஹதீஸ், நீங்க பதிஞ்ச ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இறுதி காலத்துல உண்டு ஆவாங்கன்னு இருக்கு. அப்ப நடைமுறைக்கு பிராக்டிக்கலா என்ன உலகத்துல இருந்திருக்கோ அதுக்கு நேர்மாத்தமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனதாக இடம் பெற்றிருக்கு. எனவே இந்த ஹதீஸ் வந்து குளறுபடி இருக்கு அப்படிங்கிறது தெளிவாக என்ன செய்யுது, விளங்குது. கூடுதலாக இந்த ஹதீஸ்லேயே வந்துட்டு வஜிதனிபு சவாத், கருப்பை தவிர்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்கும் வந்துட்டு எப்படி இது வந்துட்டு முஸ்லீம்ல இருக்கு, மற்ற நூற்கள்ல இருக்கு, எப்படி அறிஞர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, அதாவது இவர் வந்துட்டு அபு குஹாஃபா என்பவர் வந்துட்டு ரொம்ப வயசானவர், 80 90 95 வயசுங்கிற அளவுக்கு அவ்வளவு வயோதிகர் அவர். அப்படிப்பட்ட நிலையில ஃபுல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும்போது அவருக்கு வந்து ஃபுல்லா கருப்பு கலர் டை அடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? அது வந்துட்டு ஒரு நகைப்புக்குரியதா மாறிடும். இப்போ மனிதர் 50 வயசு, 60 வயசு, 70 வயசுலாம் கருப்பு சாயம் பூசணும்னா யாரும் பார்த்து சிரிக்க மாட்டாங்க. அதிகபட்சமா கமெண்ட் சொல்லுவாங்க, பாரு இவ்வளவு வயசாயும் டை அடிக்கிறான், பிளாக் கலரா இருக்குன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது இந்த காலமா இருந்தாலும் சரி. ஒரு 90க்கு மேல போயிடுச்சுன்னா, 80 90 வயசுக்கு மேல இருக்கும் பொழுது அவர் வந்துட்டு முடியும் வந்துட்டு தாடியும் வந்துட்டு வெள்ளையா தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபுல்லா கருப்பை மாத்தணும் அப்படின்னா அது ஒரு நகைப்புக்குரிய ஒன்றாக, மற்றவர்களாக கிண்டல் செய்யப்படக்கூடிய ஒன்றாக கூட மாறும். அப்படிங்கிறதுக்கான காரணத்தினாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அதனால தவிர்த்து கொள்ளுங்க, அவருக்கு தவிர்த்து கொள்ளுங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவங்க அப்படியே வெள்ளை வெளேர்னு இருந்தா அப்படின்னாக்கா, வெள்ளை வெளேருன்னா ரொம்ப வயசாயிடுச்சு, வெள்ளை வெளேர் ரெண்டுமே சேர்த்தி அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு கருப்பு கலர் டை அடிச்சிங்க அப்படின்னு அடிச்சோம் அப்படின்னாக்கா மற்றவர்கள் என்ன செய்வாங்க, அதை வந்துட்டு நகைப்புக்குரியதாக பார்ப்பாங்க. இவ்வளவு வயசாகி இவ்வளவு வெள்ளை வெள்ளையர்ன்றது இப்படி மாத்தி இருக்கிறீங்களே 80 90 வயசுல அப்படிங்கிறனால வந்து கிண்டல் அடிப்பாங்கங்கிற காரணத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொன்னாங்களே தவிர கருப்பு ஹராம் என்று கருத்துல சொல்லலை என்றும் சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அந்த கருத்துலையும் வந்து விளக்கம் தராங்க. எனவே வந்துட்டு கருப்பு கலர்ல சாயம் பூசுவது ஹராம் என்று சொல்வதற்கு தெளிவான ஒரு ஹதீஸுங்கிறது கிடையாது. இந்த ஹதீஸை வச்சு தான் சொல்றாங்க. ஆனால் அறிவிப்பாளர் இப்போ நீங்கள் 15 ஹதீஸ் வச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த அறிவிப்பாளர் ரீதியாக சரியா இருந்தாலும் மூன்று மிக முக்கியமான தவறுகள் இதில் என்ன செய்து இருக்கிறது என்பதை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம். நம்ம மூன்று முக்கியமான விஷயங்களை இது விஷயமா கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறோம். அது என்ன அப்படின்னாக்கா, முதலாவது அந்த ஹதீஸ் உள்ள வர்ணனையாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கிறது. கருப்பு ஹராம்னு சொல்லப்படலை. கருப்பு நிறத்தில் உள்ள டை அடிப்பதனால அவங்க வந்துட்டு அது சுவனம் அடைய நுகர மாட்டாங்க என்று சொல்லப்படலை. அந்த ஹதீஸே அப்படி இல்லை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, புறாவினுடைய கழுத்து பகுதி அல்லது வயிற்று பகுதியில் உள்ள கருப்பு கலர் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்துட்டு அது ஏகப்பட்ட ஷேட்ஸ் வரும். அதுல நிறைய புறாக்கள் இருக்கு, நிறைய கருப்பு கலருக்கு ஒத்த நிறமான கலர்கள் உண்டு. அப்ப எந்த கலரை சொன்னாங்க அந்த அப்படிங்கிற குழப்பம் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லக்கூடியவங்க, ஹராம் ஹலால்ல அதை ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாசகமும் குழப்பத்தை தரக்கூடிய ஒரு வாசகமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணம். மூன்றாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே கருப்பு கலர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் நிறைய பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. தாபியன்கள், தபா தாபியன்கள் எல்லாம் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கருப்பு கலர் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க என்பதற்கு வந்துட்டு நிறைய ஆதாரங்கள் வந்து இருக்கின்றன. எனவே இது எல்லாமே கவனத்தில் கொள்ளும் பொழுது அப்ப இந்த ஹதீஸ் குளறுபடி இருக்கு என்ற காரணத்தினால, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே கருப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸில் குளறுபடி ஏற்பட்டிருக்கு. எனவே கருப்பு சாயம் பூசுவது என்பது ஹராம் என்று சொல்வதற்கு முகாந்திரம் கிடையாது என்பதை நாம் என்ன செய்து கொள்ளலாம், நாம் கவனத்தில் கொள்ளலாம்.